வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். கார்த்திகை தீபம் சீரியலில் சாமுண்டேஸ்வரி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க தான் நடிகை ரேஷ்மா அவங்க. ரேஷ்மா அவங்க தன்னோட நாற்பத்தி ரெண்டாவது பிறந்த நாளை கார்த்திகை தீபம் serial செட்டில் இருந்து கொண்டாடிருக்காங்க. இந்த கேக் வெட்டும் நிகழ்ச்சியில் கார்த்திக் உட்பட எல்லா serial பிரபலமுமே கலந்துக்கிட்டு ரேஷ்மா அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. ரேஷ்மா அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் ரேஷ்மா அவங்க இப்போது மருமகளே என் மருமகளே அப்படின்ற விஜய் டிவி சீரியல்லையும் மெயின் லீட் ரோலில் நடிச்சிட்டு வராங்க. அவங்களுக்கு இந்த புது சீரியல்லையும் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கார்த்திகை தீபம் சீரியலை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கில் திரும்பவும் ஜீ தமிழோட கிங்காக மாறியிருக்கு. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஐந்து புள்ளி நாற்பத்தைந்து டிஆர்பி ரேட்டிங் பெற்று ஜீ தமிழ்லேயே நம்பர் ஒன் சீரியலாக மாறியிருக்கு Karthigai Deepam serial. Karthigai Deepam serial டீமுக்குமே எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.